Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்து பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் தமிழக பள்ளிகள் திறப்பானது எப்போது என்பது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா, கடந்த ஏப்ரல் மாதத்தோட அனைத்து தேர்வுகளும் முடிக்கப்பட்டு தற்போது கோடை விடுமுறையை அனுபவித்து வருகின்றனர். சிலர் ஆங்காங்கே கல்விசார் வகுப்புகளிலும் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் பள்ளிகள் திறப்பு எப்போது அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் இதுவரை கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் பள்ளி அறிவித்தபடியே திறக்கப்படுமா அல்லது அதில் ஏதாவது மாற்றம் இருக்குமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கையில், முதல்வர் தலைமையில் ஒரு வானிலை சிறப்பு குழு ஒன்று செயல்படுகிறது எனவும், அந்த சிறப்பு குழு அறிக்கையின் அடிப்படையிலே இந்த பள்ளிகள் திறப்பு தேதியானது அறிவிக்கப்படலாம் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. எனவே இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் திட்டமிட்டபடியே ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.